நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நேற்று நம்ம வந்து வீடியோவை பதிவிட்ட செய்தி தான் கொஞ்சம் விவரமாக இருக்குது. அதே தான் கொஞ்சம் ஆசிரியர் பணியிடம் நிரப்புவதற்கு காலதாமதம் கொஞ்சம் காலம் ஆகும் அப்படிங்கிறத இதில் வந்து தெளிவாக சொல்லி, இடைநிலை ஆசிரியருக்கு தற்காலிக பணியிடம் எவ்வளவு ஊதியம், பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு எவ்வளவு தொகுப்பூதியம், முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு எவ்வளவு தொகுப்பூதியம், அதாவது எத்தனை மாதங்களுக்கு இந்த பணி வந்து அவர்களுக்கு தொகுப்பூதியமாக வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியருக்கு பார்த்திங்கன்னா 7500 தொகுப்பூதியம், பட்டதாரி ஆசிரியருக்கு 10,000மும் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு 12,000மும் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா அதாவது ஏப்ரல் வரைக்கும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அவங்களுக்கு ஏப்ரல் வரைக்கும் அந்த தொகுப்பூதியம் வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏப்ரல் வரைக்கும் பணி, சரிங்களா? அதே மாதிரி பட்டதாரி இடைநிலை ஆசிரியருக்கு அவர்களுக்கும் இதை தான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 மாதங்களுக்கு இந்த பணியிடம் தற்காலிக பணியிடம் தொகுப்பூதியமாக வழங்கப்படும் அப்படிங்கிறத தான் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி தான் நோட்டிஃபிகேஷனே வர்றதுக்கு கிட்டத்தட்ட டிசம்பர் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக படிக்காமல் விட்டுறக்கூடாது, தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும், சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தொகுப்பூதியத்தில் நியமிக்கிற பணியிடம் பார்த்திங்கன்னா யாருக்கு முன்னுரிமை அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கும், அதே சமயத்தில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரிகின்ற தன்னார்வலர்களுக்கும், அதே சமயத்தில் பிஜி அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் அதாவது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கணும். இல்லம் தேடி கல்வியில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு முன்னுரிமை வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய தகவல், சரிங்களா? இன்றைக்கு நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, சரிங்களா? நன்றி நண்பர்களே.